சிறை மரணங்கள் பற்றி பார்த்துட்டோம், சிறைவாசிகளை பற்றி பார்த்துட்டோம். சிறைச்சாலைகள் கலவரங்கள் எப்படி இருக்கு?
குறிப்பாக Madurai யில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடந்தது. அந்த போராட்டம் நடந்ததுக்கு காரணம் என்னென்னா, கம்யூனிஸ்டுகள் இருக்கக்கூடிய அதுகளை வந்து உணவு பிரச்சனைகளுக்காகவும் அதிகாரிகளோட அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் வந்து உண்ணாவிரதங்கள்லாம் இருக்கும். அப்படி நடக்கக்கூடிய உண்ணாவிரதங்களில் பெரும்பாலும் அவர் இப்படி அங்கிட்டிருந்து வரும்போது இந்த கைதி நீ யாருடா அப்படின்னு இவரும் கொஞ்சம் பதில் பேச சுற்றி நின்று அவரை அடித்து அவரை ஸ்பாட்டில் இறந்து போனாப்புல. பைக்கரை பண்ணி அந்த கலவரத்தில் இறந்து போயிடும்.
அடிச்சது யாரு?
ஆயுதப்படை காவலர். அப்போ உதாரணத்துக்கு சிலஞ்சியம்னு சொல்லி ஒரு கம்யூனிஸ்ட் ஆதரவாளர், அவர் செல்லூர் கணேசன்கிற தோழர், இவங்க எல்லாத்தையுமே தேடி தேடி போய் பிளாக்குகளை போய் எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கணேசன்கிறவரை யார் யார் கணேசன் அப்படின்னு சொல்லி வெளியில் இருக்க சொல்லி அடித்து அவருக்கு பல்லெல்லாம் உடஞ்சிருச்சு. அந்த லாடம் போட்ட ஷூவால் மிதிச்சதில் அவருக்கு கால் எலும்பு எல்லாமே பாதிக்கப்பட்டு மண்டெல்லாம் உடஞ்சி. கில்லாடி கிருஷ்ணன் தான் பேசுகிறாப்புல. எங்கள் ஆளுகளை பூரா அடித்து கொண்டுட்டாங்க காக்கி சட்டைக்காரங்க. இது வரைக்கும் நாங்கள் என்ன நினச்சிட்டோம், சிறை காவலர்களும் வேறு போலீஸ் வேறு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு காக்கி சட்டைக்காரங்க ஒன்றா தான் தெரியுது. ஏன்னா எங்களே அடித்து கொண்டுட்டீங்கல்ல, நாங்கள் வந்து என்ன செய்வோம், இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கலாம் யாருன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக புறைக்கி அடிக்க ஆரம்பித்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அடி வித்தியாசமான அடிகள்லாம் இருந்தது. லத்தி எதுவுமே எடுக்கலை, கையை பிடிச்சி இழுத்து அப்படியே செவரில் மோத விடுறது. சுற்றி நின்று அடித்தோன்னா அடி தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் மலம் கழிஞ்சிட்டாங்க. ஐயா ஒன்றும் இல்லைங்க, நானே க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அந்த தண்ணி தொட்டி வாளியில் போய் தண்ணியை மொண்டுட்டு வந்து அந்த இடத்த எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு இவன் வேற ஒரு ட்ரௌசர் ஒன்று கொடுத்தாங்க, அதையும் எடுத்து கொடுத்துட்டு அடிக்கிறேன்னு அடிங்கய்யா திருப்பி அப்படின்னு சொல்லி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியாக சிறை பற்றியும் சிறைவாசிகள் பற்றியும் எழுத்தாளர் முன்னாள் ஜெயிலர் மதுரை நம்பியாரோட பார்வையில் நம்ம தொடர்ச்சியாக சிறையை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஒரு தொடரை பற்றி நிறைய பாசிட்டிவான கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. என்ன சொல்ல போனோம்னா, தொடர் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இவர் நாகக்கோனார் பற்றி பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா, அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க தொடர்ச்சியாக கமெண்ட் போட்டுருக்காங்க.
நாகக்கோனார் பற்றி ரொம்ப கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்கன்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு என்கிட்ட நேரில் நான் நம்பர்லாம் அனுப்பிச்சிருக்கேன், பேசணும்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சிறைவாசிகளை சாதாரண சிறைவாசிகள்னு இல்லாமல் ஒரு பொது கண்ணோட்டத்துலேருந்து மீறி ஒரு மனிதனோட வாழ்வியல இருந்தால் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. உங்களோட புத்தகங்களை அப்படி தான் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு என்ன ஆரம்பிக்கலாம்னா, பொதுவாக சினிமாக்களில் வந்து சிறையை பற்றின ஒரு பிம்பம் நமக்கு இன்னும், அதான் பொதுமக்கள் யாருமே பார்வைக்கு இல்லாத ஒரு இடமா இருக்கனால சினிமாவில் என்ன காட்டுறாங்களோ அதான் உண்மையை நம்பிட்டு இருக்கிறோம். சிறை மரணங்கள் பற்றி பார்த்துட்டோம், சிறைவாசிகளை பற்றி பார்த்துட்டோம். சிறைச்சாலையில் கலவரங்கள் எப்படி இருக்கு? வட சென்னையில் கலவரங்கள் பார்த்துருக்குறோம். அப்புறம் இந்த விருமாண்டி படத்தில் ஒரு கலவரத்தை பார்த்தோம். உண்மையிலேயே சிறையில் நடக்கிற கலவரங்கள் எந்த மாதிரி இருக்கும்? உங்களோட அனுபவங்களை சிறையில் நடந்த கலவரங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சிறையில் வந்து கலவரங்கள் வந்து ஒவ்வொரு சிறையிலையும் ஒவ்வொரு காரணங்களுக்காக சிறையில் கலவரங்கள் நடக்கும். எல்லா சிறையிலும் கலவரங்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு அம்சமும் இருக்கும்.
ஓகே.
என்னென்னா, மரங்களுக்கு மேலே ஏறி கலவரங்கள் பண்ணுறது, கட்டடங்களுக்கு மேலே ஏறி பண்ணுறது, தன்னைத்தானே உடம்புகளை காயங்கள் படுத்தி ஏற்படுத்திக்கிட்டு கலவரங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பொதுவான அம்சங்கள்.
இல்லை, இதெல்லாம் தனிநபருக்கான காரணமாக தேவைகளா இருக்குமா?
இல்லை, அவங்க போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களா ஏற்படுத்துகிற ஒரு சில உத்திகள் அது.
இல்லை இந்த போராட்டங்கள் எதுக்காக நடக்கும்? அது
போராட்டங்கள் நடக்கிறதுல என்ன அப்படின்னு சொன்னால், குறிப்பாக Madurai யில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடந்தது.
ஜெயிலுக்குள்ள
ஆமாம், சிறைக்குள்ளே. அந்த போராட்டம் நடந்ததுக்கு காரணம் என்னென்னா, எல்லா சிறைகளையுமே நேர்காணல் அறைக்கு முன்னாடி முதல் வந்து ஃபைபர் கிளாஸ் இல்லாமல் ஒரு கம்பி வலைகளுக்கு அந்த பக்கம் கம்பி வலைக்கு அந்த பக்கம் உறவினர்களும் இந்த பக்கம் கைதிகளுமா இருந்து பார்க்கக்கூடிய ஏற்பாடுகள் இருந்துச்சு.
நேர்காணல்னா இது கை உள்ள இருக்கவங்கள சந்திக்கிறதுக்கு சொந்தக்காரங்க வெளியாட்கள் வர்றது.
ஆமாம், கைதிகள் சந்திக்கிறதுக்கான நேர்காணல் வெளியாட்கள் வந்து சந்திக்கிற இடம். ஆனால் Madurai சிறையை பொறுத்து அந்த கம்பி வலையே இல்லாமல் இருந்தது.
ஓகே.
என்ன அப்படின்னு சொன்னால், கைதிகள் வந்து ஒரு சின்ன தடுப்பு சுவர் ஒன்று இருக்கும். அந்த தடுப்பு சுவர் இடுப்பு அளவுக்கான சுவர். அது அந்த சுவர், அந்த சுவரோட கனம் வந்து ஒரு அடி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 அடி அகலத்துக்கு ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் உள்ளே போய் வருவார்.
ஓகே.
இப்படி Madurai மத்திய சிறையில் ஒரு விசேஷமான அம்சம். மற்ற சிறைகள் எல்லாம் கம்பி வலைகள் இருக்கும்போது இங்கே கம்பி வலையே இல்லாமல் பேசிகிட்டு இருந்தாங்க. இதை வந்து ரொம்ப தவறான வழிகளில் கைதிகள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
இப்போ கம்பி வலை இருக்கக்கூடிய மற்ற சிறைகள்லையுமே சில பேர் வந்து தவறான வழிகளை பயன்படுத்தியிருக்காங்கங்கிறது ஒன்று.
தவறானீங்கள்னா எந்த மாதிரி சொல்றீங்க?
அதில் என்ன அப்படின்னு சொன்னால், சென்னை மத்திய சிறையில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக நேர்காணலுக்கு போயிட்டு வர ஒரு கைதி, அவன் அதாவது நேர்காணலுக்கு போகும்போது அவனை சோதனை பண்ணி விடுவாங்க. நேர்காணல் முடிச்சுட்டு வரும்போது அவனோட பொருள்கள் எல்லாத்தையும் சோதித்து தான் அனுப்பி விடுவாங்க. இது வழக்கமாக இருக்குது. ஆனால் அந்த கைதி அப்படியெல்லாம் சோதித்து அனுப்புனதுக்கு அப்புறமும் சிறைக்குள்ளே வந்தோன்னே போதையிலேயே இருப்பான்.
ஓ!
அது எப்படி போதைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவன் போதையில் இருக்கிறான்னு அது எங்கேருந்து வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கவே முடியாமல் வந்து அது அவன் நேர்காணல் வந்துட்டு போகிறான் அன்னைக்கு மட்டுமே அது நடந்துக்கிட்டு இருந்து. அது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு கைதியோட மனைவி, ஒரு இளம் மனைவி வந்து பார்க்க வரும்போது அவங்கள வந்து காவலர்கள் ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு அவங்கள பார்க்கும்போது அது வரும்போது மார்பகங்கள் பெருசாக இருக்கிற மாதிரி இவங்க கவனிச்சிருக்காங்க. நேர்காணல் பார்த்துட்டு போகும்போது அப்படி இல்லாத மாதிரி, கவர்ச்சிகரமாக இல்லாத மாதிரி இவங்க பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வரும்போதே பிளாடரில் மதுவை நிரப்பி அதில் ஒரு ஸ்ட்ராவை சொருகி வர்றது. இவங்க பேசிக்கிட்டு போகும்போது அந்த கம்பி வலையில் இப்படி கை வச்சு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்ட்ராவை வந்து அந்த கம்பி வலைக்குள்ளே கொடுத்துருது. அவன் முடிஞ்சு பேசிட்டு இவங்க பேசி முடிஞ்சோன்னா அவன் பாட்டில் போயிடும். அவனோட பொருள் எல்லாம் சோதிச்சா ஒன்றும் இருக்காது. இப்படியெல்லாம் நடந்திருக்கு. கம்பி வலை போட்டிருக்கும் போது இந்த மாரி நடக்கும். சில இடங்களில் வந்து நீங்கள் நேர்காணல் அறையில் பார்த்துருப்பீங்க, அந்த வடசென்னை படத்தில் பேசிட்டு இருக்கும்போது ஊடால நேர்காணல்கள் கயிறு ஒன்று கட்டியிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அப்படி அப்படி கயிறு தூக்கி விடுவாங்க அந்த கயிறு. அது ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த விளக்குமாறு குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சிகளில் கஞ்சாவை இது பண்ணி அதுக்குள்ளே நுழைச்சி அவங்ககிட்ட கொடுப்பாங்க.
ஆமா.
ரூபா நோட்டோ அல்லது கஞ்சா போடவோ அதுக்குள்ளே வச்சு அந்த விளக்குமாறு குச்சிட்டு இப்படியே உள்ளே தள்ளி விடுவாங்க. அப்படி தள்ளி விடும்போது இந்த கயிறை வச்சு இப்படி அவர் அங்கேருந்து வரும்போது அதுக்குள்ளே பாஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக வடசென்னை படத்தில் அதை காட்சிப்படுத்தியிருப்பாங்க.
ஆமா. ஆ, ஆ, ஆ. ஓகே.
அந்த ஊடாலேருந்து இந்த கயிறை இப்படி தூக்கி விட்டோன்னா அதை தட்டி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடெல்லாம் இருக்குது.
தட்டி விட்டுரும். ஆஹா. Okay, okay.
இப்படியும் நடந்தது. இப்போ இது எல்லாத்தையுமே இது கம்பி வலை இருக்கும்போது தொடர்ச்சி அந்த தவறுகள் நடக்குது அப்படிங்கிறதுக்காக ஃபைபர் கிளாஸ் போடுன்னு அரசு முடிவு எடுக்குது. அப்போ கம்பி வலை இருக்கிற இடத்துல ஃபைபர் கிளாஸ் போடும்போது அங்கேயுமே கைதிகள் போராடினாங்க.
ம்ஹ்ம்.
கம்பி வலை இல்லாத madurai மத்திய சிறையில் போடும்போது போராட்டம் இன்னும் வீரியமாக நடக்குது.
ஆஹா. Okay, okay.
இப்போ என்னென்னா, madurai மத்திய சிறையில் வந்து அடிக்கடி எல்லா சிறைகளிலும் போராட்டம், கம்யூனிஸ்டுகள் இருக்கக்கூடிய அதுகளை வந்து உணவு பிரச்சனைகளுக்காகவும் அதிகாரிகளோட அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் வந்து உண்ணாவிரதங்கள்லாம் இருக்கும். அப்படி நடக்கக்கூடிய உண்ணாவிரதங்களில் பெரும்பாலும் அந்த ரவுடிசமாக இருக்கக்கூடிய ஆளுங்க, அடிக்கடி சிறைக்கு வர்ற ஆளுங்க, இவங்கெல்லாம் பெரும்பாலும் கலந்துக்கொள்ள மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் நல்லா ஒழுக்கமான கைதிகள் மட்டும்தான் அந்த போராட்டங்களை கலந்துக்கிடுவாங்க.
ஓகே.
ஆனால் இந்த நேர்காணல் அறையில் நடந்ததை வந்து நேர்காணல் அறை madurai யில் அந்த கம்பி வலை போட்டிருந்தது ஏற்கனவே சொன்னால் அது எப்படியெல்லாம் அத்துமீறல் நடக்கணும்.
ம்.
இந்த கம்பி வலை இல்லாத madurai மத்திய சிறை மாதிரி இடங்களில் படு மோசமான ஒழுக்கக்கேடான நடவடிக்கைகளுக்கு பெரிய வாய்ப்பாகி போகும். எப்படி அப்படின்னு சொன்னோன்னா, அந்த நேர்காணல் அறையை பொதுவாக கம்பி வலை இருக்கக்கூடிய நேர்காணல் அறைக்கான அதிகாரிக்கு அந்த அந்த பணியை வாங்குறதுக்கு அதிகாரிகளுக்குள்ள போட்டி நடக்கும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
சில அதிகாரிகள், செல்வாக்குள்ள அதிகாரிகளோட பரிந்துரை பண்ணி தான் அங்கே போடுவாங்க.
ஆஹா.
அந்த இது வளம் கொளிக்கக்கூடிய இடமா இருக்கும். காசு வந்து வர்ற பார்வையாளர்கள் வந்து நிறைய கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கம்பி வலை இல்லாத இடத்துல இருக்கிற இடத்த கைதிகள் எப்படி இப்பெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அவங்களோட சிற்றின்பத்துக்கு ரொம்ப அதிகமாக அந்த இடங்களை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், தொட்டு பேசுகிறதுக்கு கம்பி வலைன்னா விரலை மட்டும்தான் அவங்க தொட்டு பேச முடியும். அது கூட இல்லாமல் இடைவெளி இருக்கக்கூடிய இடமா இருக்கும்.
ம்.
ஆனால் இங்கே வந்து தொட்டு பேசிக்கிடலாம், ரொம்ப நெருக்கமாக உட்கார்ந்து பேசிக்கிடலாம். அப்போ என்னென்ன சாத்தியமோ அந்த அளவுக்கு இவங்க அத்துமீறி அந்த ஆண் பெண் வந்து தொட்டு பேசுறது அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் யார் பயன்படுத்துவாங்கன்னா, உள்ள கொஞ்சம் செல்வாக்கு உள்ள அதிகமாக உள்ள கைதிகளும் பண செல்வாக்கும் அதிகார மட்டத்தில் செல்வாக்கும் உள்ள ஆள்கள் தான் அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
செல்வாக்கு அதிகம் உள்ள ஆட்கள். ம்.
அப்போ அவங்கெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து பறி போகுதுன்னு உடனே இயல்பாக உள்ளுக்குள்ள போராட்ட குணமுள்ள சிறைவாசிகள் வந்து இது மனித உரிமை மீறல், ஏற்கனவே வந்து பேசுறதுக்கு சரியாக கேட்காம இருக்குது, இதில் நீங்கள் ஃபைபர் கிளாஸ் போட்டோன்னா முகம் சரியாக தெரியாது, பேசுகிறது சரியாக எங்களுக்கு தெரியாது, நாங்களும் உறவினர்களை பார்க்க முடியாமல் குடும்பத்தாரை பார்க்க முடியாமல் இருக்கிறோம், இப்போ ஃபைபர் கிளாஸ் போட்டால் எவ்வளோ கஷ்டமாகும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்காக உண்ணாவிரதம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த உண்ணாவிரதத்துக்கு ஆதரவாக இந்த கம்பி வலை இல்லாமல் பேசிகிட்டு இருந்த கைதிகளை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்க இந்த போராட்டம் ரொம்ப வீரியமாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா. சப்போர்ட்டு. ஓகே
அந்த போராட்டம் வந்து காலப்போக்கில் என்ன ஆகி போச்சுன்னா, உண்ணாவிரதம் ஆரம்பித்ததுகள் வந்து அப்புறம் வந்து ஒவ்வொரு பிளாக்குக்கு இடையில ஃபென்சிங் கம்பிகள் ஊண்டியிருப்பாங்க.
ஓகே
அந்த ரயில்வே தடுப்புகளுக்கு இருக்கிற மாதிரி வேலிகள் இருக்கிற மாதிரி பெரிய பட்டை பட்டையாக கூர்மையாக இருக்கக்கூடிய இரும்பு பட்டைகள் உள்ள ஃபென்சிங் இருக்கும்.
ஓகே.
அதெல்லாத்தையும் பிரித்து எடுத்து தரையில் தேய்ச்சி கூர்மையான
ஆயுதமா மாத்தினாங்க.
வேல்கம்பு ஆயுதங்கள் மாரி ஒவ்வொருத்தரும் தயார் பண்ணிட்டாங்க. அதில் இரும்புகள் எல்லாத்தையும், இரும்பு ராடுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு ஆயுதங்கள் தயார் பண்ணிவிட்டு அது பண்ணால் கைதிகள் நிறைய போராட்டத்துக்கு முஸ்லீம்கள்லாம் தயாராகினாங்க. இவங்க காவலர்கள் கொஞ்சம் எண்ணிக்கை தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன ஆகிப்போன்னா, இவங்களை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கண்ணு முன்னாடியே அந்த இரும்பு கம்பிகளை இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சு, யாரும் தொட்டோன்னா கொலைகள் ஆகி போகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை சிறைகளுக்குள்ளே வந்துருச்சு. அது என்ன ஆகி போச்சுன்னா, அதுக்கப்புறம் கைதிகள் எல்லாம் கூடி பேசி உண்ணாவிரதத்தை இவங்க அதிகாரிகள் மிரட்டல் அது அடக்க பார்த்தாங்க. அதை மீறி கட்டுப்படுத்த முடியாமல் போன உடனே அடக்குமுறைக்கான பல ஜெயிலிருந்து காவலர்கள் எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க.
ஃபோர்ஸ் இறக்கிட்டாங்க. இது என்ன காலகட்டம் அது?
இது வந்து 95.
ம் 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 ம்.
திடீர்னு இந்த போராட்டம் உச்சக்கட்டத்துக்கு வந்த உடனே கைதிகள் கொஞ்சம் பேர் என்ன செஞ்சிட்டாங்க, மதுரை ஜெயிலில் 8ஆம் பிளாக்குங்கன்னு ஒரு பகுதி இருக்குது. அது சிறைக்குள்ளேயே ஒரு சிறை மாதிரி.
ஓ.
அதில் வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி கட்டடம், கீழே ஒரு 5 பெரிய ஹால், மாடியில் ஒரு 5 ஹால், அதிலே லெட்ரின் பாத்ரூம் வசதிகள் எல்லாமே இருக்கும். சுற்றி காம்பவுண்டு சுவர், ஒரு கேட்டு, சிறைக்குள்ளே அது.
ம் ம்.
அதுக்குள்ளே போனால் தான் அது சிறையில் ஒரு மூலையில் இருக்குது 8ஆம் பிளாக். இரும்பு கேட் ஒன்று இருக்கும். இவங்க என்ன செஞ்சாங்க, போராட்ட கைதிகள் பூராமே அங்கே கொஞ்சம் பேரை போய் பிரித்து வைக்கணும்னு சொல்லி அதிகாரிகள் இது பண்ணது, அவங்க அதை கைப்பற்றிட்டாங்க. அந்த இதை எல்லா கைதிகளும் அதுக்குள்ளே வந்து காவலர்கள், காக்கி சட்டைக்காரங்க யாரையுமே உள்ளே விடாமல் அவங்க அந்த பிளாக்கே கேப்சர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க.
ஓகே.
கேப்சர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா உள்ளுக்குள்ளே கேட்டுக்கு உள்ளே யாரையுமே நுழைய விடுறதில்ல. அந்த பிளாக்கு மேலே மொட்டை மாடியில் இருந்து அந்த தட்டோடுகள் இருக்கும்ல, அதெல்லாத்தையும் நொறுக்கி கல்லுகளை எடுத்து வச்சு சரு சருன்னு கல்லுகளை விட்டு எரியுது. காக்கி சட்டைக்காரங்க யாருமே உள்ளே நெருங்க முடியலை, அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. இது இப்படி கொஞ்ச நாள் இருந்தோன்னா மற்ற பிளாக்கில் உள்ள ஆளுங்க அவங்க அவங்க பிளாக்கில் உண்ணாவிரதம் இருக்காங்க.
ஓகே.
சில பேர் கைதிகள் வந்து அந்த 8ஆம் பிளாக்கு உள்ளே போயிட்டும் வருவாங்க. 8ஆம் பிளாக்கில் உள்ள கைதியை மற்ற பிளாக்குக்கு வந்துட்டும் போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் 8ஆம் பிளாக்குக்குள்ளே யாரும் நுழைய முடியாது.
ம் ம்.
மற்ற பிளாக்குக்குள்ளே காக்கி சட்டைக்காரங்க போகலாம். ஆனால் கைதிகள் போய் வர பிளாக்கை 8ஆம் பிளாக் மட்டும் இருந்து அதுக்கு அவங்க ஏற்பாடு, அவங்களும் ஒரு பாரா சிஸ்டம் போட்டு டியூட்டி இதெல்லாம் பண்ணி இத்தனை இத்தனை மணி காவலர்களுக்கு எப்படி டியூட்டி பார்ப்பாங்களோ அதேமாரி அவங்களும் விடிய விடிய பாரா மொட்டை மாடியில் இருந்து பார்க்குறது. இந்தமாரி இருந்து ஒரு 5 நாள் இந்த மாதிரி அவங்க லாக்அப் பண்ணவே முடியலை.
ஆஹா.
ஜெயிலில் ஒரு நாள் லாக்அப் பண்ணாமல் இருந்தாலே பெரியது. இது ஒரு 5 நாள் இதாகுது. இது இந்த 5 நாளைக்கு ஊடால என்ன நடந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா, ஜெயிலில் உள்ள ஸ்டோர் ரூம் உணவு கிடங்க இவங்க கைப்பற்றிட்டாங்க. ஆமாம், சிறைவாசி.
சிறைவாசிகள்.
அதில் ஜீனி, காய்கறி, அது அடுப்பு, விறகு எல்லாத்தையும் தூக்கிட்டு இங்கே வந்துட்டாங்க. 8ஆம் பிளாக்குக்குள்ளே வந்துட்டு அவங்க வந்து தேவையான அளவு உணவு சமைச்சிட்டு தேவையான அளவுக்கு டீ எல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இது வச்சுருக்காங்க.
8ஆம் பிளாக்.
இப்போ உணவுப் பொருளையும் அவங்க பறி கொடுத்துட்டாங்க. அந்த உணவுப் பொருளில் சூறையாடி கொண்டுட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டாங்க. கைப்பற்றி கடத்தி கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டாங்க. மற்ற கைதிகளுக்கு உணவும் சமைக்க முடியும். உண்ணாவிரதம் போராட்டம் நடக்குது, இருந்தாலும் அன்றாடம் சமைக்கணும். உண்ணாவிரதம் போராட்டம் நடந்தாலும் சமைச்சாகணும்.
ம் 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 ம்.
அதுக்கு சமைக்க முடியாமல் கலெக்டருக்கு ரிப்போர்ட் போகுது. கடைசியில் கலெக்டர் என்ன சொன்னார், நீங்கள் ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்குறேன், ஷூட்டிங் பண்ணியாவது அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வெளியில் ஃபோர்ஸை வந்து இறக்கி ஜெயிலுக்கு வெளியில், ஆமாம், காம்பவுண்டு மரங்களுக்கு மேலே ஏறி அந்த 8ஆம் பிளாக்குக்கு மாடியில் உள்ள
இந்த இதுல ஃபுல்லா. ஆ ஆ. காம்பவுண்ட் மேல. ஆ ஆ ஆ.
அந்த மாடிக்கு மொட்டை மாடியில் இருக்கிறவங்கள சுடலாமான்னு சொல்லி மரங்களுக்கு மேலே ஏரியெல்லாம்
ஓகே. செட் பண்ணிட்டாங்க ஆளு.
எய்மிங் எடுத்து பார்த்தாங்க. அதுவும் செட் ஆகலை. கட்டடங்களுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு ஃபோர்ஸு இறக்கி இது பண்ணலான்னு ஆயுதப்படை காவலர்கள் வந்து டீமை இறக்கிட்டாங்க. அவங்க இறங்கி உள்ளுக்குள்ளே கேட்லேருந்து ஃபார்ம் ஆகி போகும்போது பேச்சுவார்த்தைக்கு குழுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒன்றும் அடிபடலை. இந்த ஆயுதப்படை போலீஸ்காரங்க தான் கைதிகளை கோர்ட்டுக்கு மருத்துவமனைக்கு எல்லாம் போயிட்டு வர. அப்போ ஒரு சில கைதிகள் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்கான். இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், உள்ள ஆயுதப்படை காவலர்கள் உள்ளே இறங்கி பிளாக்கு இது பண்ணி இது பண்ணலான்னு சொல்லி உள்ளே இறக்குனாங்க. உள்ளே போகும்போது என்ன நடந்துச்சுன்னா, எல்லாருமே திரண்டு ஓடி அந்தந்த பிளாக்குக்கு போய் அடையிற மாரி போயிட்டாங்க. கடைசியாக ஒருத்தர் வந்தார், பைக்கரா பாண்டின்னு சொல்லி ஒருத்தர். அவர் ஆள் எப்படி இருப்பார்னா, கண்ணை நிறைய மீசை, ஒரு 50 வயசு கடந்தவர், நல்லா திமுக பிரமுகர் அவர்.
ஓகே.
நல்லா முடி இப்படி வளைச்சிருப்பார், வயசானவர், அந்த நரைச்ச மீசையும் நல்லா பாடி வந்து அவர் வந்து ஆனால் வெளில கைது சட்டை எல்லாம் போய் யாரையும் மிரட்டல் தோரணை இருப்பார். ஆனால் நல்ல மனுஷன், பார்க்குறதுக்கு தோற்றம் தான் அப்படி ஒரு முரட்டை தோற்றமாக இருக்கும். ஆனால் நல்ல மனுஷன். அவர் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அவர் மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க பூரா இந்த 8ஆம் பிளாக் மூலையில் உள்ள நுழையிறதுக்கு ஆயுதப்படை காவலர்கள் முடிக்க அவங்க விரட்டி அடித்ததில் அவங்க பின் வாங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் ரோட்டை அவர் கிராஸ் பண்ணி வராரு ஜெயிலுக்குள்ளே.
ம் ம்.
அந்த 8ஆம் பிளாக்கை நெருங்கி அவர் 7ஆம் பிளாக்குக்குள்ளே போய் லாக்கப்புக்கு போக வேண்டியவர். அவர் இப்படி அங்கிட்டிருந்து வரும்போது இந்த கைதி நீ யாருடா அப்படின்னு இவரும் கொஞ்சம் பதில் பேச சுற்றி நின்று அவரை அடித்து அவரை ஸ்பாட்டில் இறந்து போனாப்புல.
ஓ ஓகே.
பைக்கரை பண்ணி அந்த கலவரத்தில் இறந்து போயிடுறார் ஆயுதப்படை காவலர்கள்.
அடிச்சது யாரு? Okay okay.
அப்போ வந்து சிறை அதிகாரிகள் ஒரு முடிவு பண்ணுறாங்க. இந்த போராட்டத்துக்கு தீவிரமாக இருந்த இதுக்கு முன்னாடி உணவு பிரச்சனைகளுக்காகவும் நிர்வாகத்தோட அடக்குமுறைகளை எதிர்த்து போராடின கைதிகள் இருப்பாங்கள, இந்த சந்தர்ப்பத்தை அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ஓ ஓகே.
அப்போ உதாரணத்துக்கு சிலஞ்சியம்னு சொல்லி ஒரு கம்யூனிஸ்ட் ஆதரவாளர் அவர், செல்லூர் கணேசன்கிற தோழர், இவங்க எல்லாத்தையுமே தேடி தேடி போய் பிளாக்குகளை போய் எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
கம்யூனிஸ்ட். ஆ ஆ.
அதேமாரி கணேசன்கிறவரை யார் யார் கணேசன் அப்படின்னு சொல்லி வெளியில் இருக்க சொல்லி அடித்து அவருக்கு பல்லெல்லாம் உடஞ்சிருச்சு. அந்த லாடம் போட்ட ஷூவால் மிதிச்சதில் அவருக்கு கால் எலும்பு எல்லாமே பாதிக்கப்பட்டு மண்டெல்லாம் உடஞ்சி கண்ணெல்லாம் அடி.
கண்கிட்ட சரியா நான் பார்த்துருவேன் அவரை நான்.
அவர் பால் இப்போ வரைக்கும் அவருக்கு பற்கள் எல்லாம் உடஞ்சி பல் செட்டு போட்டிருக்கிறாரு. அதில் கண் பார்வை எல்லாத்துலேயும் அவர் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கார். அவரெல்லாம் அடித்து கொஞ்சம் செல்லில் கொண்டு போனால் 2-3 பேர் இறந்துட்டாங்கன்னே நினச்சாங்க.
ஓ ஓகே. ஆ.
போராட்டங்களுக்கு சாத்வீகமாக அமைதியான முறையில் போராடணும் முடிவு எடுத்தவங்க சிலஞ்சியம், கணேசன் மாதிரி, செல்லூர் கணேசன் மாதிரி ஆளுங்க. இந்த போராட்டத்தை வந்து அந்த நேர்காணல் நிறைய மிஸ்யூஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்த ஜமால் ஷா, கில்லாடி கிருஷ்ணன், இந்த மாதிரி ஆளுகள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த போராட்டத்தை வேற ஒரு கட்டத்துக்கு வன்முறையாக மாற்றினாலும் அவங்க தீவிரமாக இருக்காங்க. இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னா அந்த 8ஆம் பிளாக்குக்குள்ளே இருக்காங்க.
சரி, இப்போ இவங்க ரொம்ப அமைதியான போராடினவங்களுக்கு மேல ஒரு தாக்குதல் நடக்கும்போது இவங்க எப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க? இந்த ஆக்ரோஷம்.
இவங்கெல்லாம் அங்கே தனியாக இருக்காங்கல்ல, இவங்க உள்ளே இப்போ அடிக்க ஆரம்பிச்சுட்ட உடனே அவங்க உள்ளுக்குள்ளே போயிட்டாங்க.
ஓகே ஓகே
உள்ளுக்குள்ளே போய் சேஃபாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தன் வந்து வெளியில் வந்து மாட்டிக்கிட்டான், ஜமால் சாங்கிறவன்.
ஓகே.
அவன் மரங்களுக்கு மேலே ஏறிட்டான். இது நடக்கிறது வந்து இரவு நேரத்தில் நடக்குது. மரத்துக்கு மேலே மரமாக அவன் வந்து வெள்ளை சட்டை போட்டிருந்தா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சட்டை எல்லாத்தையும் கழட்டி வேற ஒரு இடத்துல போட்டுட்டு வெறும் ஜட்டியோட மரத்தை கட்டி பிடிச்சிட்டு ஒரு இடத்துல இருந்துட்டான்.
கண்டுபிடிச்சாங்க
அவங்க எல்லா இடமும் தேடி தேடி பார்த்து கடைசியாக ஒரு இடத்துல பார்த்து டார்ச் லைட் அடித்து பார்த்தோன்னா மரத்தில் இருந்தவனை கல்லை விட்டு எரிஞ்சு விழ தட்டியிருக்காங்க.
போலீஸ் தான்.
ஆமாம், போலீஸ். இப்போ உள்ளக்குள்ளே வந்து ஒரு ஆள் அடித்து கொன்னுட்டாங்க. நிறைய பேர் அடித்து கொன்னுட்டதாக இவங்களுக்கு தெரியுது, போராட்ட கைதிகளுக்கு.
ஓகே ஓகே. ம் ம் ம்
ஆனால் கொல்லலை. அப்போ இது எல்லாமே இறந்தவங்க கணக்காகி போச்சு கைதிகளுக்கு. அதனால் அவங்களும் ரொம்ப ஆக்ரோஷமாக நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த தட்டு ஓடுகளை வந்து குடியிருப்பு பகுதிக்குள்ளே எறிகிறாங்க. கல்லுகளை எரிஞ்சோடனே ஆனால் அதில் ஒரு கொஞ்சம் பொறுப்புணர்வும் அவங்கக்கிட்ட தென்பட்டுச்சு அந்த போராட்ட கைதிகிட்ட.
ம்
எப்படி எப்படின்னு சொன்னால், இவங்க அங்கேருந்து என்ன செஞ்சாங்க, தட்டு ஓடுகளை எறிகிறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு சொன்னால், ஒரு கூரை ஓட்டு ஓடும் உடையலை, கரெக்டாக அந்த அதுக்குள்ளே தான் அவங்க எறிகிறாங்க.
ம் கரெக்டாக அந்த இதுக்குள்ளேயே.
அதோட ஆனால் அந்த இந்த ஒரு கைதி இறந்துட்டான், நிறைய பேர் அடித்து கொன்னுட்டாங்கன்னு இவங்க தெரிஞ்ச உடனே இவங்க கொஞ்சம் வல்கராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போராட்ட கைதிகள் வந்து காவலர் வீட்டு குடும்பத்து பெண்கள் எல்லாம் ரொம்ப மோசமான வார்த்தைகளை திட்டிட்டாங்க.
ம்.
அது எப்படின்னா, எல்லாம் அவங்க வீட்டுக்காரங்க எல்லாம் உள்ளே தாண்டி இருக்காங்க, நாங்கள் இறங்கி போய் வீட்டுக்குள்ளே வரவா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹவுசிங் போர்டுலேருந்து. ஓகே ஓகே, குவார்டர்ஸ்குள்ள.
இப்படி ஆமாம், கோட்டத்துக்கு அவன் ஏன்னா இப்போ வேடிக்கை பார்க்குறாங்களே, கோட்டர்ஸ் பெண்கள்லாம் வேடிக்கை பார்ப்பாங்களே.
ம் ம்.
அப்போ அவங்கள பார்த்து இப்படி வார்த்தை பேசணுன்னா கில்லாடி கிருஷ்ணன் உள்ள அந்த இதில் வந்துட்டான். ஏய், அதெல்லாம் பேசக்கூடாதெல்லாம், அதெல்லாம் நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி எல்லாம் போங்க நாங்கள் அப்படின்னு. அம்மா தாய்மார்களை உங்களெல்லாம் கும்பிடுறேன், இந்த பசங்க பேசுனதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேம்மா, இதெல்லாம் தப்பு தாம்மா, அப்படிலாம் செஞ்சுருக்கக்கூடாது. எங்கள் ஆளுகளை பூரா அடித்து கொண்டுட்டாங்க காக்கி சட்டைக்காரங்க. எங்களுக்கு காக்கி சட்டைக்காரங்க இது வரைக்கும் நாங்கள் என்ன நினச்சிட்டோம், சிறை காவலர்களும் வேறு போலீஸ் வேறு நினச்சிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ எங்களுக்கு காக்கி சட்டைக்காரங்க ஒன்றா தான் தெரியுது. ஏன்னா எங்களே அடித்து கொண்டுட்டீங்கல்ல, நாங்கள் வந்து என்ன செய்வோம், காக்கி சட்டைக்காரங்க எங்கள் கண்ணில் யார் போட்டாலும் நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு அவன் மேலேருந்து அறிவிக்கிறான். அறிவிச்சுட்டு கல் எறிங்கடா, காக்கி சட்டைக்காரங்க மேலே தான் விழணும், ஓட்டில் உடையக்கூடாது, பெண்களை அப்புறம் தரக்குறையாக பேசக்கூடாதுன்னு சரடு சரு சருன்னு அதுக்கப்புறம் வந்துச்சு.
மட்டும்தான் வரணும்.
அந்த நடப்பாதை பூராமே தட்டோடுகளாக நிறைஞ்சிருந்துச்சு. அப்போ எந்த அளவுக்கு அவங்க அது பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க.
ஓகே.
இதுதான் அவங்க.
எப்படி இந்த போராட்டம் முடிவுக்கு வந்துச்சு?
இப்போ அவங்க மேலே இருந்தோன்னா கலெக்டர் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துட்டார் இல்லையா, இப்போ உள்ளே வந்தாங்க. ஷூட்டிங் ஆர்டர் ஒன்றும் முடியல, அன்னைக்கு எதுவுமே நடக்கலை. அதுக்கப்புறம் வேண்டான்னு ஐஜி உத்தரவு வந்து நான் காலையில் வந்துடுறேன், ஷூட்டிங் ஆர்டர் இது பண்ணி சுற்ற வேண்டாம்னு சொல்லிட்டு ஐஜி வந்து ஐபிஎஸ் அதிகாரி காளிமுத்து அவர் அடுத்த நாள் அங்கே Madurai க்கு வந்துட்டு வந்தோன்னே அவர் தலைமையில் ஒரு குழு உள்ளே போகிறாங்க. அவருக்கு பின்னாடி ஒரு கமாண்டோ டீம் உள்ள 8ஆம் பிளாக் உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்சோன்னா மேலே கில்லாடி கிருஷ்ணன் தான் பேசுகிறாப்புல. பேசணுன்னா உன் பேர் என்ன பேச்சுனா மேலேருந்து பேசுகிறாங்க, இவர் கீழேருந்து பேசுகிறாரு.
பேச்சுவார்த்தைக்காக பேசுறாங்களா? ஓகே ஓகே.
அப்போ இருந்துக்கிட்டு சொல்கிற, மரியாதையாக இறங்கணுன்னா உங்களுக்கு மன்னிப்பு உண்டு, இல்லை அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் நான் சுட்டு எல்லோரும் ஐயா எங்களை சுடுங்கய்யா, இல்லைன்னா நாங்கள் மேலேருந்து கீழே குதிச்சு நாங்கள் சாகுறோம் அப்படின்னு. உடனே வீடியோலாம் அப்போ வந்து அதிகமாக அறிமுகம் இல்லாத சமயம்.
கிடையாது.
அப்போ அவர் என்ன சொல்லிட்டார், காளிமுத்து ஐபிஎஸ் என்ன சொல்லிட்டாரு, வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவங்க வீடியோ எடுக்கிறதுக்கு நீங்கள் மேலேருந்து குதிக்கிறேன்னா குதி, நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் கவர்மெண்ட்டு கணக்கு காமிச்சிட்டு போயிடுவோம், நாங்கள் சுட வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு.
புரி நாங்க ஒண்ணும் பண்ணல. ம்
நீ குதிக்கிறேன்னா குதிச்சுக்கோ, இறங்க சொல்கிறோம் இறங்க மாட்டேங்கிற, குதிக்கிறேன்னா குதிச்சுக்கோ அப்படின்னு. அப்போ அவன் வந்து சொல்லுவான், ஐயா நாங்கள் இறங்குறோம், எங்களை யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இறங்குறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு. அப்போ இவர் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, யாரும் அவங்கள தொடக்கூடாது, உங்களால் இறக்க முடியலை, நான் வந்து நேரடியாக இறங்கியிருக்கேன், யார் அவன் இறங்குனவங்க யாரும் அடிக்கக்கூடாது அப்படின்னு.
ம்
ஐயா நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க, சொன்னதுக்கப்புறம் எங்களை நீங்கள் போனதுக்கப்புறம் எங்களை அடித்து நொறுக்கிடுவாங்க அப்படின்னு. இல்லை இல்லை நான் சொல்லியிருக்கேன் இறங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இவர் சொல்லி இறக்க வைக்கிறார். ஒவ்வொருத்தராக இறங்குற ஒரு 30-40 பேர் மேலே இருக்கிறாங்க. எல்லாத்தையும் பூட்டியாச்சு, இந்த மேலே உள்ளவங்களை மட்டும்தான் இறக்க முடியலை. அதில் ஒவ்வொருத்தரும் இறங்கும்போது அந்த ராமர் இருந்துட்டு அவன் முதலாக இறங்கினான். சரின்னு சொல்லி, ஏன்னா அவன் ஒன்றும் போராட்ட சக்தி இல்லை, அவன் இறங்கினான். இறங்கணுன்னு அவனை அப்படி ஓரமாக முட்டி போட்டு அவனை யாரும் அடிக்கலை, உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக இறங்க ஆரம்பிக்க அப்படி இறங்கினான். இவன் அது வரைக்கும் இவன் மேலேருந்து வாசனை அவன் பேச, உன் பேர் என்னடா அப்படின்னு இங்கேருந்து கேட்கும். ஐயா கிருஷ்ணன் ஐயா அப்படின்னு. நீ தான் கில்லாடி கிருஷ்ணன். ஐயா கில்லாடி கிருஷ்ணன் உங்கள் போலீஸ் வச்ச பேருயா, என் பேர் வெறும் கிருஷ்ணன் தான் ஐயா அப்படின்னு. நீங்கள் கையில் பச்சை குத்திருக்கியாம்ல அப்படின்னு. பேர் போலீஸ் வச்சதுக்கப்புறம் தான் ஏன் பச்சை குத்தி இருக்கிறேன் அப்படின்னு அவன் பச்சையும் காமிக்கிறான் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கான். அப்படி நீ எவ்வளோ நாளாக ஜெயிலில் இருந்து வந்துகிட்டு இருக்க? ஐயா நான் 20-25 வருஷமாக ஜெயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து இப்படி பேச்சு நடத்திக்கிட்டு இருக்க ஆள் ஒவ்வொன்றா அது அந்த பைப்பு வழியில் அந்த இதுகளில் இறங்கிடான்.
இறங்குறாங்க.
அது இறங்குறதே ஒரு சர்க்கஸுக்கு இதில் மாதிரி ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு இது விதமாக இறங்குனான். சிரமப்பட்டு இருந்தால் ஒருத்தன் அழகாக அதில் ஜிம்னாஸ்டிக்கில் இறங்குற மாதிரி இறங்கி வந்தான். கடைசியாக இறங்குனவன் வந்து கில்லாடி கிருஷ்ணன்.
கிருஷ்ணன்.
அந்த பிளாக்கை அப்படியே சுற்றி நின்று ஒரு கும்பிடு கும்பிட்டு அந்த பிளாக்கு அந்த நின்ன இடத்துல இருந்து ஒரு குனிஞ்சு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அங்கேருந்து இறங்குனான். இறங்கி வந்தான். இவங்ககிட்டே வந்துட்டு வணக்கமே அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கிட்டான். எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு போயிட்டான். இப்படி அந்த அந்த போராட்டத்தை அந்த கட்டத்தில் அப்படி கொண்டுட்டு வந்துட்டு இவங்கெல்லாம் அதிகாரிகள்லாம் ஐஜியெல்லாம் போயிட்டார்.
ஃபைபர் போட்டாங்களா? ஃபைபர் போட்டாங்க அடுத்து.
ஆமாம், அதுக்கப்புறம் ஃபைபர் போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாத்தையும் தனித்தனி செல்களில் கொண்டு போய் பனிஷ்மெண்ட் பிளாக்கில் போய் போட்டுட்டாங்க. ஒரு 3 நாள் கழித்து அந்த ஐஜியெல்லாம் போய் கொஞ்சம் இதானதுக்கப்புறம் இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினா யாருன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக புறக்கி அடிக்க ஆரம்பித்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அடி வித்தியாசமான அடிகள்லாம் இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு தனம்னு ஒரு நெல்பேட்டை சினி குரூப்பில் முக்கியமான ஒரு அவன் வந்து ஆள் சின்ன உருவம் தான்.
ம்.
இவன் ஆள் நறுங்கி போய் இதாக இருப்பான். அவனை காவலர்கள் ஒரு 4 பேர் நல்லா 6 அடி உங்கள் உயரத்துக்கு இருப்பாங்க, நல்ல உடம்புக்காரன், லத்தி எதுவுமே எடுக்கலை. கையை பிடிச்சி இழுத்து அப்படியே செவரில் மோத விடுறது. போய் விழுந்தோன்னே அங்கேருந்து அவனை தூக்கி இன்னொரு செவரில் இப்படி மோத விடுறது. இப்படி அடிக்காமையே அங்கிட்ட ஒரு ஆள் இங்கிட்ட ஒரு ஆள் இழுத்து இழுத்து செவர்களை மோத விட்டு கீழே விழத்தட்டி அதுக்கப்புறம் அவனை கொண்டு வந்து வேறு வேறு ஜெயிலுக்கு அப்படியே அடித்து எஸ்கார்டு கிட்ட ஒப்படைச்சி அப்படியே வேறு வேறு இதுக்கு அனுப்புகிறாங்க.
தானா ஏற்பட காயம் மாதிரி.
ராமர் வந்த உடனே அவனை வந்த உடனே எல்லோரும் லத்தி எடுத்து சுற்றி நின்று அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பயங்கரமாக அடிக்கிறாங்க. அவன் வந்து நான் ஏன் அடிக்க மாட்டேன்னு சொன்னீங்க அது அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா நாங்கள் மேலேயே செத்து போயிருப்போமே இப்படி அடிக்கிறீங்கன்னு சொன்னோம். இருந்தாலும் கேட்காம அடி நொறுக்கி எடுத்துட்டேன். கடைசியாக வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே என்ன செஞ்சான், யார் கில்லாடி கிருஷ்ணன் மூலையில் சாத்தியிருந்த லத்தியை எடுத்து கொண்டுட்டு அந்த டேபிளுக்கு முன்னாடி போட்டான். போட்டுட்டு அந்த டேபிளுக்கு மேலே படுத்தான். அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டான். அவனை இதெல்லாம் அடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி அடிங்க அப்படின்னு மேலெல்லாம் படுக்கணும், கீழே உட்கார அப்படின்னு முட்டி போடு அப்படின்னு சொல்லி லாடம் கட்டி லாடத்தில் அடித்தாங்க. அடித்ததும் சுற்றி சுற்றி அடிக்க சுற்றி நின்று அடித்தோன்னா அடி தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் மலம் கழிஞ்சிட்டாங்க. ஐயா ஒன்றும் இல்லைங்க நானே க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அந்த தண்ணி தொட்டி வாளியில் போய் தண்ணியை மொண்டுட்டு வந்து அந்த இடத்த எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு இவன் வேற ஒரு ட்ரௌசர் ஒன்று கொடுத்தாங்க. அதையும் எடுத்து கொடுத்துட்டு, அடிக்கிறேன்னு அடிங்கய்யா திருப்பி அப்படின்னு சொல்லி திருப்பி நின்னா. அதுக்கப்புறம் அவன் அடிக்கிற அந்த நாயை அனுப்பி விடுங்க அப்படின்னு சரின்னு சொல்லி வெளியில் வந்தான். 2 காவலர் கூப்பிட்டுட்டு வந்தேன். சப்ஜெயிலேருந்து வந்த காவலர் எனக்கு தெரியும், ஐயா உங்களுக்கு ஒன்றும் குறையில்லை இல்லையா, திருப்தி தானேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடமைகளை வாங்கிட்டு அப்படியே வெளியில் போனான்.
அடிச்சது
இப்படி தான் அந்த போராட்டம் முடிவுக்கு வந்து.
அந்த கலெக்டர் கடைசி வரைக்கும் உள்ள வரல.
இந்த கலெக்டர் வந்து ஷூட்டிங் ஆர்டர் வந்து இது 94 நடந்தது. பின்னாடி அவர் வந்து வேற ஒரு கேஸில் அவரே கைதியாகி உள்ள வரார். அது அப்புறம் அடுத்து பார்ப்போம்.
ஆக்சுவலாக ரொம்ப பயங்கரமான ஒரு இன்சிடென்ட். ஒரு போராட்டங்கள்ன்றது தன்னோட உரிமைக்காக, தன்னோட நியாயத்துக்காக சில விஷயங்கள் நடக்குது. அது தொடர்ச்சியாக எல்லா வெளியில நிறைய பார்த்துட்டே இருப்போம். பட் சிறையில் அந்த திரைமறைவு, அதாவது நேர்காணல் அறையில் இது வந்து ஒரு சுவர் தடுப்பு இருக்கனால எல்லா சிறைவாசிகளும் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டம் எப்படி உருவாச்சு, அது எப்படி கலவரமாக மாறிச்சு, அதை எப்படி அடக்குமுறையாக அதிகார வர்க்கங்கள் எப்படி கையாண்டாங்க, அதை பற்றி பேசியிருந்தோம். இதில் சம்மந்தப்பட்ட சில முக்கியமான நபர்கள், அவங்க எப்படி உள்ளே வந்தாங்க, சிறைக்குள்ளே வந்தாங்க, அவங்களோட வாழ்வியல் என்னவா இருக்குன்றதை அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். குறிப்பாக அந்த சிறைவாசியாக இருந்த தோழர் கணேசன், அப்புறம் கில்லாடி கிருஷ்ணனோட வாழ்க்கை, அப்புறம் இங்கே ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்த ஒரு கலெக்டர், அவர் எப்படி திரும்ப சிறைக்குள்ளே சிறைவாசியாக வந்தான்றதெல்லாம் போக போக பார்க்கலாம். தொடர்ச்சியாக சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.